இன்றைக்கி வந்து நம்ம இட்லியை விற்க போகிறோம், மினி இட்லி. அதுக்கு வந்து இட்லி பாத்திரத்துக்கு தண்ணியை ஊற்றி வச்சு நம்ம ஒரு தட்டை அடியில் வச்சுக்கிடுவோம். வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன ஒரு பாத்திரம் இட்லி தட்டுலேயே இது வந்து சின்ன இட்லி அவிக்கிறது. அது மேலே இப்படி துணியை போட்டு ஏற்கனவே நம்ம இப்படி போட்டு வச்சுக்கிறோம். இப்படி நம்ம வந்து இதில் மாவு ஊற்றணும். தனியாக நம்ம தட்டு மேலே என்ன தடவையும் ஊற்றலாம். இதுன்னா நமக்கு வந்து இட்லி பிய்யாமல் அப்படியே வரும். அதனால் இப்படி நம்ம வச்சுக்கிட்டு இதில் நம்ம இட்லி மாவு ஊற்றணும். ஒரு சின்ன கரண்டி எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்படி தான் ஊற்றணும், சின்ன சின்னதாக தான் ஊற்றணும். இப்போ நான் ஊற்றுறத விட கொஞ்சம் பெருசு தான், ரொம்ப குட்டி குட்டியாக ஊற்றணும். இது வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு கொடுத்து விட்றதுக்கு நல்லாயிருக்கும். பொடி இட்லிங்கிறதுனால பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது பெரிய ஆளுக்களுக்கும் சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். ஏன்னா அதில் வந்து சாம்பார் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படியே சுற்றி வர நம்ம வந்து ஊற்றி வச்சுக்கிறணும். இப்போ இதை வந்து மொத்தத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சாலே போதும். ஏன்னா சின்ன சின்ன இட்லி தானே, சீக்கிரம் வெந்துடும். இப்போ இட்லி வந்து அவிஞ்சிருச்சான்னு பார்ப்போம். நல்லா அவிஞ்சிருச்சு. சுடு தண்ணியை தொட்டுக்கிட்டு நம்ம தூக்கிட வேண்டியது. இப்போ தட்டில் வச்சு தட்டை போடணும். நம்ம இப்படியே எடுக்கும்போது இட்லி நல்லா வந்துடுச்சு. நம்ம பெரிய இட்லியை எப்படி அவிச்சு எடுப்போமோ அந்த மாதிரி தான். நம்ம வெறும் தட்டில் எண்ணெயை ஊற்றிக்கிட்டு போட்டோம்னா ஸ்பூன் வச்சு எடுக்கலாம். பாத்திரத்தை காய வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ அதில் வந்து கடுகு போடுறோம். இது வந்து உளுந்து, தனி உளுந்து. இது நல்லா வெடிக்கணும். இது நல்லா வெடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை போட போகிறோம். கடுகு உளுந்து வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ கருவேப்பிலை போடுறோம். கொஞ்சம் காலம் பெருங்காயம் போடுவோம். நம்ம ஏற்கனவே இட்லி பொடியிலையும் பெருங்காயம் போட்டிருப்போம், இருந்தாலும் ரெண்டு போடுவோம். இப்போ வந்து நம்ம அந்த இட்லியை போடுவோம். நம்ம சின்ன சின்னதாக அவிச்சு வச்சுருக்கோம்ல அந்த இட்லி. இப்போ வந்து நம்ம தேவைக்கு இட்லி பொடி போடுறோம். அடுப்பை வந்து நல்லாவே குறைச்சி வச்சுக்கிறணும். ஏன்னா நம்ம இட்லி பொடி போட்ட நிமிஷத்தில் பாத்திரத்தில் ஒட்டிக்கிறோம். இப்போ வந்து நம்ம பேருக்கு கொஞ்சம் காணும் நெய் ஊற்றிக்கிறோம். அது வந்து நம்ம செய்கிறது நல்லெண்ணெயில் தான் செய்யணும். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் இட்லி நல்லாயிருக்கும், நல்லா மணமாக இருக்கும். நம்ம கொஞ்சமாக நெய் ஊற்றுறது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து இப்படியே கிண்டணும். நம்ம அந்த இட்லி உடஞ்சிராத அளவுக்கு இப்படியே கிண்டி விடணும்.
எண்ணெய் வந்து சரியாக வரும். இந்த இட்லி வந்து அந்த எண்ணெயில் பூரா உறிஞ்சு நல்லா சூப்பராக இருக்கும். பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்ற போது அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் நல்லா சாப்பிட்டுக்கலாம். தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை. நம்ம எங்கேயாவது ஊருக்கு போகிறோம், ட்ரெயினில் பஸ்ஸில் ஊருக்கு போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சு ஒரு டப்பாவில் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா நம்ம பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்லாம். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம ரெண்டு மூணு மல்லிச்செடி கட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிறோம். இதில் மல்லிச்செடிலாம் போடணும்னு அவசியம் இல்லை, நான் போடுறேன் அவ்வளோதான். கண்டிப்பாக போடணும்லாம் கிடையாது. இது வந்து ஒரு நம்ம சின்ன இட்லி வந்து நம்ம அவிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து அஞ்சு நிமிஷத்து வேலை தான், வேலை முடிஞ்சிச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கி விட்ருங்க.